நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள், ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது.
ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நர்மல்லாம் சங்கர மகா பெரியவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்பர்களே, நாள்தோறும் காஞ்சி மகான் தொடரில் மகா பெரிய சுவாமிகள் இந்த மண்ணுக்கு சொன்ன மகத்தான கருத்துக்கள், அவருடைய வாழ்வியல் நெறிகள், சிந்தனை கருத்துக்கள், பல பெரிய மனிதர்களுக்கு அவருக்கும் இருந்த மகா உன்னதமான தொடர்பு, இந்த மண்ணில் அவர் நிகழ்த்திய அதிசயங்கள் என்று ஒவ்வொரு முத்துக்களாக நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் இதை வெறும் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் நாம் வாழ்க்கையில் இந்த நீதி கருத்தை கேட்டு கொஞ்சம் வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாமல் நடக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு பகிரக்கூடிய செய்தி இன்றைக்கு. நேர்கொண்ட பார்வை, பெரியவாவின் நேர்கொண்ட பார்வை, தீட்சண்ய பார்வை, கருணை பார்வை, கருணாமூர்த்தியினுடைய செயல். இதை ஒரு புத்தகத்துல அப்படியே படிச்சேன், இன்னும் 2-3 பேர்கிட்ட கேட்டேன், அப்படியே கண்கள் குளமாகியது. காஞ்சி மகான் என்றால் நம்முடைய சிந்தனைக்கு தோன்றுவது இளையாத்தங்குடியில இருந்தார், கும்பகோணத்துல இருந்தார், கலவையில இருந்தார், 68 பீடாதிபதியா அவர் நியமனம் செய்யப்பட்டார், இளம் வயதிலேயே துறவுக்கு வந்தார், ரொம்ப அறம்படி இருந்தார், ரொம்ப மனிதநேயம் காத்தார், எளிமையோடு வாழ்ந்தார், சனாதன தர்மத்தை பரப்பினார், வேத பாடசாலைகளை உருவாக்கினார், எளிமையோடு வாழ்ந்தார், எல்லோருக்கும் ஈந்து கொடுத்து மகிழ்ந்தார். இதையெல்லாம் பார்க்கிறோம். இதையெல்லாம் தாண்டி அவர் செய்த ஒரு மகா உன்னதமான செயல் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிறோம். பட்டாபி என்கின்ற பெரியவருடைய ஒரு அணுக்க தொண்டர் இதை பதிவு செய்திருக்கிறார். பட்டாபி பெரிய வைதீகத்தில் ஈடுபாடு கொண்டவர் பட்டாபி. பட்டாபி இடத்தில் பெரியவா சொல்லியிருக்கா, இந்த ஜீவாத்மா முக்தி அடைந்த போது செய்யக்கூடிய கைங்கரியம். நான் சொல்றது இது ஒரு 65 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. பிரேத சமஸ்காரம் அப்படிங்கிறது இந்த இறந்து போனவாளை பத்தி கவலைப்படுறது, அவளுக்கு செய்யக்கூடிய ஈம காரியங்கள் பத்தி. நம்ம மனிதர்கள் வாழ்கின்ற போதே சில சமயம் மனிதத்தன்மையோடு இருப்பதல்ல. தாய் தந்தைக்கே இன்றைக்கு கடமையாற்றுவதற்கு நாம் யோசிக்கின்றோம். சாஸ்திரிகளையே நீங்களே பண்ணிடுங்கோ, அஸ்தியை கரைச்சிடுங்கோ, மற்றதெல்லாம் நாங்கள் பண்ணிடுறோம், கூகுள் பேல பண்ணிடுறோங்கிறோம். இது மாதிரியும் நடக்கிறது. பெரிய பணியில இருந்தா கூட அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு இந்த பிரேத சமஸ்காரத்தை ரொம்ப நியமமா செஞ்சு அந்திம காரியத்தை செஞ்சு கருட புராணம் படிச்சு அதற்கு பிறகு தன்னுடைய பணிகளை தொடங்கக்கூடிய பண்பாட்டு நெறியோடு கூடிய பண்பாளர்களும் இருக்காங்க. இதெல்லாம் அப்படியே வச்சுப்போம். ரெண்டு செய்தியை நான் இன்னைக்கு உடைக்கிறேன். நம்முடைய வயதான பெற்றோர்கள் இருக்கின்ற போது நீங்கள் காசி ராமேஸ்வரம் போறீங்களோ, கோதானம் பண்றீங்களோ, கும்பாபிஷேகம் பண்றீங்களோ, தாய் தந்தையை நல்லா வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிறவாளுக்கு ரொம்ப அனந்த கோடி நமஸ்காரம். நீங்க கோயில் கட்டுறது, நிறைய தான தர்மம் செய்யறது, இதில் விட தாய் தகப்பனை நல்லா பார்த்துங்க செய்யுங்க, அதுதான் பெரிய சாமி. அவங்களுக்கு இறப்புக்கு அப்புறம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்திம காரியம், ஆண்டுக்கு ஒரு முறை செய்யக்கூடிய திதி, மாதந்தோறும் செய்யக்கூடிய அமாவாசை பிதுர்தர்ப்பணம், இவற்றில் அருள் கூர்ந்து தவறு இழைத்து விடாதீர்கள் என்பதை பெரியவர் பதிவு செய்கின்றார். இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைவதற்கான வைதீக நெறிப்படி இருந்த பட்டாபியிடம் பெரியவா பகிர்ந்து கொள்கின்றார். இந்த ஆஸ்பத்திரியில நிறைய பேர் அடையாளம் தெரியாம இறந்து போறார்கள். எங்க 50-60 வருஷத்துக்கு முன்னாடி அரசாங்கத்துக்கு எவ்வளவு துணையா இருந்திருக்காங்க பாருங்க. இவங்க முகமும் முகவரியும் இல்லாத பிணங்கள் சில காவல் நிலையங்கள் விபத்துக்களில் சிறைச்சாலைகளில் இறந்து உற்றார் உறவினர் வாங்க மறுத்த அந்த பிரேதங்களை எல்லாம் இறைப்பணி போல, மன்னிக்க வேண்டும் சொல்கின்ற போதே கண்களில் நீர் வருகிறது, இறைப்பணி போல அவர்களை எடுத்துட்டு வந்து ஒரு 50-60 பேர் வாலண்டியர்ஸ் இதை ஒரு சர்வீஸா செஞ்சிருக்காங்க. கங்கா ஜலத்தை அதுல கிண்டல் கேலி பண்ணாதீங்க, அருள் கூர்ந்து இதை 10 பேருக்கு சொல்லுங்க. கங்கா ஜலத்தை தெளிச்சு அவர்களுக்கு அந்த ஆத்மாவை புண்ணியப்படுத்தி அந்திம காரியங்களை செய்திருக்கிறார். இன்னைக்கும் நிறைய பேர் எங்களுக்கு ஆத்துல இடம் இல்லை, அவருடைய அந்திம காரியம் முக்தி கர்மசாலான்னு சென்னையில சார், இந்த ஆதம்பாக்கம் நங்கநல்லூர் அந்த வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஏர்போர்ட்டு போகிற அந்த 100 அடி ரோடுலேருந்து அந்த பக்கம் இருக்கு முக்தி கர்மசாலான்னு. அண்மையில போயிட்டு வந்தேன். காசியை விட ராமேஸ்வரத்தை விட பம்பை நதிக்கரையை விட புண்ணியமா இருக்காங்க. எங்க பார்த்தாலும் பெரியவா போட்டா துளசி மாடம் அரை அரையா வச்சு அவளுக்கு என்ன பதிவிட்டு கொடுத்துட்றா. சிற்றுண்டி உணவு தான தர்மங்களுக்கு அங்க உள்ள ஆச்சாரியர்கள் சாஸ்திரிகள் எல்லாம் அங்க இருக்கு.
இப்ப அவளே என்ன பண்ணியிருக்கா, எய்தாப்புலயே ஆண்டுக்காண்டு செய்யற திவசத்திற்கான திதி கொடுக்கறதுக்கான ஒரு பில்டிங்கையும் கட்டி உருவாக்கிட்டா. நம்ம என்ன சொல்றோம், எந்த பணம் இருக்கு, ஆத்துல வசதி இல்லை, யார் செஞ்சு போடுவா, யார் பண்ணுவா, யார் அதை வாங்கிட்டு வருவா? நீங்க போய் முழுமையா ஆதார் அட்டையை கொடுத்து பதிவு செஞ்சு எல்லாமே அங்க டிரான்ஸ்பரன்சி சார். அவ்வளவு புண்ணியம் சார், என்னை கேட்டா அவ்வளவு புண்ணியம். பெரியவா என்ன சொன்னாலும் அதுபடி அது இருக்கு. ஏன்னா நான் போயிட்டு வந்திருக்கேன், இந்த எபிசோடுக்காக பார்த்துட்டு வந்து சொல்றேன். ஏனென்றால் இதெல்லாம் வெளி உலகத்திற்கு தெரியாத விஷயம். பெரியவா எப்படி சமுதாயத்தினுடைய அக்கறையோடு செய்திருக்கிறார். இந்த பிரேத சமஸ்காரம் மட்டுமல்ல, அந்திம காரியம் செய்யறதுக்கு மட்டுமல்ல, அடுத்து பாருங்க, இறந்து போனவாளுக்கு நீ செய்யறது தாண்டா இறைப்பணிங்கிறார் பெரியவா. தெய்வத்தின்குரல் அந்த புத்தகத்தை படிக்கணும். ரா கணபதி அப்படியே செதுக்கி இருக்கா. சரி, சிறைச்சாலையில குற்றவாளியா இருக்காங்கல்ல, அவங்க குடும்பம் என்ன தப்பு செஞ்சா, அவ மனைவி பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டப்படுவா. 60 வருஷத்துக்கு முன்னாடி பெரியவா சிந்திச்சிருக்கா. தீபாவளி, மகர சங்கராத்திரி, நல்ல நாள் பெரிய நாளுக்கு அவளுக்கு துணிமணி எல்லாம் வாங்கி கொடுத்து அந்த குடும்பத்து குழந்தைகளுக்கு கல்வி உதவி செஞ்சு இவங்களுக்கும் நீதி போதனை வகுப்பெல்லாம் சிறைத்துறை அனுமதி பெற்று அவர்களை மனிதர்களா மாற்றுவதற்கான செய்யக்கூடிய பணி விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ற மாதிரி, லலிதா சகஸ்ரநாமம் சொல்ற மாதிரி, வேதம் சொல்ற மாதிரி சில உபன்யாசகர்களே இன்றைக்கு பெரியவாவை பத்தி தெரியாம யாரோடெல்லாம் கம்பேர் பண்ணி பேசுறாங்களே, அத்தனை பேருக்கும் சொல்றேன், மனவேதனையோடு சொல்கின்றேன், பெரியவரை படிங்க, பெரியவரை தெரிஞ்சுக்கங்க. வாய்க்கு வந்தபடி பேசுறீங்க, மனம் வேதனையாக இருக்கிறது. இந்த நாட்டில் உண்மையான புரட்சி துறவி ராமானுஜரை போல இந்த மண்ணுலகில் அதிசய அற்புதங்களை செய்த நூற்றாண்டு கண்ட தவவேள்வி சித்தர் நம்முடைய மகா பெரியவர். சார், மருத்துவமனைக்கு விபூதி குங்குமம் கொடுத்து, பழங்களை கொடுத்து, நோய்வாய்ப்பட்டவாளுக்கு கொடுத்து ஜெபம் சொல்லுங்கோம்பாலாம். இன்னும் சில பேரு, அதாவது என்ன சொல்றது ஆங்கிலத்துல இந்த டெர்மினல் பேஷண்ட்ன்பா, அதாவது இன்னும் 2-3 நாள்ல உயிர் பிரிஞ்சிற நிலையில இருக்கிறவாள்கிட்ட போய் வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம், பக்கத்துல வந்து ராமகிருஷ்ணா கோவிந்தா சொல்லுங்க, அவ காதுல நல்ல இறை மந்திரங்களை சொல்லுங்க, முக்தி பேரு கிடைக்கட்டும். இதுதான் ஒரு ஞானிக்குரிய அழகு. 100 வருஷம் வாழ்ந்தவர் தன்னுடைய வாழ்க்கையில் சரிபாதியை சமயப்பணிக்கு மட்டுமல்ல சமுதாய பணிக்கு கரைத்த சமுதாயத்தின் விடிவெள்ளி, சமுதாயத்தின் சிற்பி மகா பெரியவர் என்பதை இந்த ஊருக்கு பறைசாற்றுங்கள். உண்மையிலேயே சொல்றேன், இன்னைக்கு முக்தி கர்மசாலா பத்தியும் பிரேத சமஸ்காரம் பத்தியும் பெரியவருடைய சமுதாய பார்வை பத்தியும் சொன்னதனுடைய நோக்கம், இதையெல்லாம் செய்த புரட்சியாளர் நம்முடைய வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய mahaperiyava என்பதை இந்த தேசம் உணர வேண்டும். மீண்டும் இது போன்ற உணர்வுக்குரிய செய்தியோடு நாளை சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா. mahaperiyava மகராஜிக்கு ஜெய்.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது.